அதாவது காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் வெல்வதற்காக முஜ்ரா நடனமும் ஆடுவார்கள், ஆபாச நடனமும் ஆடுவார்கள் சொல்லியிருக்காரு.
அது அவர் போகிற இடத்துல தான் அவர் வந்து அவருடைய தேர்தல் பரப்புரையே வந்து என்னன்னா, அவங்களுக்குன்னு கொள்கை இல்லாதனால தற்போது என்னன்னா இதை வந்து பூத் லெவலில் அந்த form 17C என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி மைய அடிப்படையில் வாக்கு எண்ணிக்கை, மொத்த வாக்கு எண்ணிக்கை பதிவை முறையாக தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தில் பதிவேற்ற வேண்டும் என்றும்,
அதனால இது எலெக்ஷன் சம்பந்தப்பட்டது.
அமைப்புல இருந்து நீங்க விதவா பென்ஷன் கொடுக்குறீங்கன்னா ஒவ்வொரு ஆளா போவோம், இல்ல ரெண்டு பேரும் போவோம், நம்ம பாக்குறவங்க ஏற்பாடு பண்ணுவோம். சேர்ந்து 5-10 பேர் போக முடியாது இல்லையா? அது வேற மாதிரி. ரெண்டு ரெண்டு பேர் வாங்க, ஆளுக்கு ஒரு மனு எடுங்க. நம்ம
இந்தாங்க, ஆளுக்கு ஒரு மனு கொடுங்க.
இந்த தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மக்கள் நீங்க ஒரு நெருக்கடி கொடுக்குறது முறையா செய்யுங்க.
ரெண்டு டீமா போடலாம், 5 5 பேர் ரெண்டு டீமா போறீங்களா?
ஓகே.
சரி, ஓகே.
வர நடந்து கொண்டு இருக்கக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி தேர்தல் நடத்தை விதிகளை மீறியும் தொடர்ந்து முஸ்லீம்களை குறிவைத்தும் சிறுபான்மையினர்களை குறிவைத்தும் வெறுப்பு பேச்சாக அவர் போகிற இடத்துலலாம் தேர்தல் பரப்புரையாக தொடர்ந்து நடத்தி வருகிறார். முஸ்லீம்கள் வந்து தாலியை பறிச்சிருவாங்க, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய தாலியை பறிச்சிருவாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீட்டை பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, அதே போல் இந்த நாட்டினுடைய வளங்களை முஸ்லீம்களுக்கு கொடுக்கறதுக்கான வேலையை இந்தியா கூட்டணி செய்கிறதுன்னு இப்படி தொடர்ந்து சிறுபான்மையினரை குறிவைத்து வெறுப்பு பரப்புரையை பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடியே இதை செய்து கொண்டிருக்கிறார். தேர்தல் ஆணையம் இதன் மீது கண்டும் காணாமல் தொடர்ந்து அவருடைய வெறுப்பு பரப்புரையை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால் அவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யணும். தேர்தல் நடத்தை விதிகளை படியும் இந்திய தண்டனை சட்டப்படியும் இந்த வெறுப்பு பரப்புரை வந்து ஒரு கடுமையான குற்றமாக கருதி வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும், அதே போல் தேர்தல் ஆணையம் தற்பொழுது கட்சிகளுடைய வலியுறுத்தலின் அடிப்படையிலே ஒரு முழுமையான வாக்குப்பதிவு எண்ணிக்கையை தொகுதி வாரியாக வெளியிட்டிருக்கிறார்கள். தற்போது என்னன்னா இதை வந்து பூத் லெவலில் அந்த form 17C என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி மைய அடிப்படையில் வாக்கு எண்ணிக்கை, மொத்த வாக்கு எண்ணிக்கை பதிவை முறையாக தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தில் பதிவேற்ற வேண்டும் என்றும், ஒரு சுதந்திரமான நம்பகரமான தேர்தலை இந்த தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் இயக்கங்களின் சார்பாக மாவட்ட தேர்தல் அலுவலராக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இன்றைக்கு மனு அளித்திருக்கிறோம். அவர் நான் வந்து தேர்தல் ஆணையத்திற்கு இதை வந்து பரிந்துரை செய்கிறேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார். அவ்வளவுதான்.
எத்தனை அமைப்புகள்?
ஒரு 17 அமைப்புகள் வந்து இந்த இதில் பங்கெடுத்திருக்காங்க.
17. 17C வெளியிடுவா நீங்க நம்புறீங்களா?
வெளியிட வேண்டும். இதுவரைக்கும் 2014 19 வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலே ஒரு நம்பகமான சுதந்திரமான தேர்தல்னு தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்படுகிறது என்று சொன்னால் அதை வெளியிட்டாத்த உண்மையிலே தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்படுவதாக கருத முடியும். இல்லைன்னா அவங்க ஒரு சார்பாக செயல்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை அப்படின்னு புரிஞ்சுக்கிற வேண்டியது.
இல்லை, இது மத ரீதியாக பல விஷயங்கள் சொன்னீங்க. இன்னைக்கு என்ன பிரதமர் சொல்லியிருக்காருனாக்க, அதாவது காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் வெல்வதற்காக முஜ்ரா நடனமும் ஆடுவார்கள், ஆபாச நடனமும் ஆடுவார்கள் சொல்லியிருக்காரு. அது பத்தி
அது அவர் போகிற இடத்துல தான் அவர் வந்து அவருடைய தேர்தல் பரப்புரையே வந்து என்னன்னா, அவங்களுக்குன்னு கொள்கை இல்லாதனால, ஒரு தேர்தல் வாக்குறுதிகள் மக்கள் நலன் அடிப்படையில் இல்லாதனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தந்திரம் என்னன்னா, இந்த மாதிரி வெறுப்பை பரப்புவதன் மூலமாக வாக்குகளை அறுவடை செய்யலாம் என்ற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தோல்வி பயத்தில் அவங்க எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம் அப்படின்ற அடிப்படையில் மக்களை வந்து பிளவுபடுத்தி ஒரு மக்கள் வாக்கை அறுவடை செய்யலாம்ன்ற அடிப்படையில் தான் இதை பார்க்க முடியுது. இது வந்து தேர்தல் பரப்புரையால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுபோல் இது பிரதமரனுடைய பதவிக்கும் பொறுப்புக்கும் ஒரு தகுந்த நடவடிக்கையாகவும் இதை கருத முடியாதுன்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
இந்த 17Cங்கிறது மற்ற தொகுதி வாரியா வெளியிட்டு இருக்காங்களா? அது பத்தாது.
அது வந்து என்னன்னா, இந்த டேலி பண்ற உண்மையிலே தொகுதியில இவ்வளவு வாக்குகள் தான் பதிவாயிருக்கா அப்படின்றது எப்படி தெரியும்? இப்போ வந்து மொதல் வாக்குப்பதிவுக்கு அன்னைக்கு வெளியிட்டதை விட 7% கூடுதலாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு 28,000 வாக்குகள் கூடியிருக்கதா சொல்றாங்க. அப்போ இவங்க சொல்றதுக்கும் உண்மைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை நம்ம உரசி பார்க்கணும்னா அது வந்து வாக்கு மைய அடிப்படையில் வெளியிட்டா தான் என்ன பண்ண முடியும், இதை வந்து உண்மைன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கிற முடியும்.
ஓகே.